பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா அலி வஸாபி வசல்லிம். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் நம்ம இப்போ வந்து சூரத்துல் மாஊன் அதை பற்றி அதனுடைய விளக்கத்தையும் வந்து நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரைத்த அல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிக அல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கீன். ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீன ஹும் யுராஊன் வயம்னஊனல் மாஊன். இந்த வசனம் வந்து மக்கால இறங்குது. இதை என்ன அல்லாஹ் இதில் சொல்கிறான்னா, அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன், நியாய தீர்ப்பு பொய்ப்பிக்கிறேன்னு அவனை நீங்கள் பார்த்தீரான்னு அல்லாஹ் கேட்குறான். அதாவது மறுமை நாளை வந்து பொய்ப்பிக்கிறவங்களை பற்றி இதில் அல்லாஹ் வந்து சொல்கிறான். மறுமை நாள் பொய்ப்பிக்கிறதுன்னா என்ன? மறுமை எல்லாமே நம்புவாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து அல்லாஹ் வந்து நியாய தீர்ப்பு நாளில் வந்து கேள்வி கேட்பாங்கிறது இல்லாமல் இந்த உலகத்தில் வந்து எல்லா பாவங்களையும் செய்கிறவங்க தான் இவங்க. வந்து பாவம் செஞ்சுட்டு இருந்து நாங்கள் மறுமை நம்புகிறோண்டாலும் இவங்க வந்து மறுமை பொய்ப்பிக்கிறவங்க தான். ஏன்னா நியாய தீர்ப்பு நாளில் அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பா. நம்ம எந்த பாவம் இந்த உலகத்தில் நம்ம செஞ்சாலும் நாளைக்கு அல்லாட்ட போய் பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அச்சம் அவங்களுக்கு எதுவுமே இல்லாதனால தானே அவங்க வந்து அந்த பாவத்தை செய்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு மறுமையை பற்றின அச்சம் எதுவுமே இல்லாமல் அந்த மறுமை நாளை வந்து பொய்ப்பிக்கிறவங்க தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், நியாய தீர்ப்பை பொய்ப்பிக்கிறானே அவனை நீங்கள் பார்த்தீரா அப்படின்னு கேட்குறான். ரெண்டாவது வசனம், ஃபதலிகல்லதி யதுஉல் யதீம், பின்னர் அவன்தான் அனாதைகளை விரட்டுகிறான். மறுமை தண்டனையை பொய்ப்பிக்கிறவன் அவன் வந்து எந்த உலகத்தில் வந்து எந்த பா நன்மையும் செய்யாமல் எல்லா விஷயத்திலும் அவன் வந்து மாற்றமாக தான் அவன் நடப்பாங்கிறது இதில் தெரியுது. அதே மாதிரி வலாயஹுல்லு வலா துவாமில் மிஸ்கீன், பின்னர் ஏழைக்கு உணவளிக்க அவன் தூண்டுவதுமில்லை. இந்த வசனத்தில் எந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து முக்கியமாக வந்து உணவு கொடுக்காததை பற்றி அல்லாஹ் வந்து சொல்கிறான். அதாவது நம்மளை வந்து டெய்லி வந்து நம்ம மூணு நேரமும் அல்லாஹ் நம்மளுக்கு உணவு கொடுத்துருக்குறானா, நாம் அல்லாஹ்க்கு நன்றி சொல்லக்கூடியவர்களாக நினச்சி ஒரு நேரத்துக்காக நம்ம வந்து உணவு கொடுக்க உணவு வந்து நம்ம கொடுக்கணும். அல்லாஹ் வந்து இன்னும் இதே மாதிரி இன்னொரு வசனத்தில் சொல்கிறான்.
வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கீன், அன்றியும் அவன் ஏழைகளுக்கும் தானும் உணவளிக்கவில்லை, பிறரை உணவளிக்க தூண்டவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அது எந்த அளவுக்கு அது முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்ம என்ன நினைக்கிறோம், என்னைக்காவது ஒரு நாளைக்கு சாப்பாடு கொடுத்துக்கலாம், தர்மம் செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனால் தினமும் நம்ம அதை வந்து செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபிமார்களோ எல்லாமே வந்து தினமும் உணவு அளிக்கக்கூடியவங்களாக தான் இருந்தாங்க. அபூ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி. அதே மாதிரி நாமளும் வந்து இதை வந்து எப்படி நம்மளுக்கு தொழுகை கடமையாக்கி இருக்குதோ, இந்த அல்லாஹ் வந்து உணவு கொடுக்க சொல்கிறான். இந்த உணவு கொடுக்கறதையும் நம்ம வந்து கடமையாக கண்டிப்பாக தினமும் செய்ய உணவு கொடுக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். தினமும் வானத்திலிருந்து இரண்டு வானவர்கள் கீழே இறங்குவாங்க. அப்போது நம்ம வந்து தர்மம் செஞ்சால் அவங்க வந்து யா அல்லாஹ் இவங்க வந்து உணவு கொடுத்துருக்குறாங்க, இவங்களுக்கு நீ வந்து உணவு கொடு அப்படின்னு அவங்க துவா செய்வாங்க. இதே வந்து நம்ம எதுவும் செய்யலைன்னா இன்னொரு மலக்கு வந்து என்ன செய்வாங்க, ஒரு மலக்கு இப்படி துவா செய்வாங்க, ஒரு மலக்கு ஆப்போசிட்டாக யா அல்லாஹ் இவங்களுக்கு நீ எதுவும் கொடுக்காத, இவங்க எதுவுமே தரல அப்படின்னு துவா செய்வாங்க. நம்ம தினமும் மலக்குகளுடைய துவாவை பெறக்கூடியவங்களாக இருக்கணும்டா தினமும் நம்ம வந்து உணவு கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பெண்களை உங்களை அதிகமாக நான் நரகத்தில் பார்த்தேன், காய்ந்த பேரித்தம்பழத்தை கொடுத்தாவது நீங்கள் நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கோ அப்படிங்கிறாங்க. இப்போ ஏதாவது ஒரு நாளைக்கு நம்ம கொடுத்துட்டா சரியாயிருமா? அது டெய்லி கொடுக்கணுங்கிறனால தானே அதை வந்து அவங்க சொல்கிறாங்க. அந்த காலத்தில் உணவு வந்து டெய்லி வந்து ஒரு நாளைக்கு ச உணவு இருக்கும், ஒரு நாளைக்கு பேரிச்சம்பழம் இருக்கும், ஓ இல்லாமல் கூட இருக்கும். ஏதோ ஒன்று நீங்கள் வந்து டெய்லி அந்தந்த அன்னைக்கு வந்து இன்றைக்கி எப்படி நம்ம தொழுகிறோமா அதே மாதிரி உணவும் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இன்னும் கட்டாய கடமையாக்கிக்கணும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு முஸ்லீம்களும். அதுக்கு அடுத்த வசனங்கள்ல அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீன ஹும் யுராஊன். இது வந்து இன்னும் கவனமற்ற தொழுகையாளிக்கு கேடுதான். அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் தம் தொழுகையில் பராமுகமாகவும் அசிரத்தையாகவும் இருப்பாங்க. அவங்க பிறருக்கு காண்பிக்கவே தான் தொழுகிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறான். அப்போ நம்ம வந்து இரையச்சத்தோட நல்லபடியாக தொழுகை ஒழு செஞ்சு போட்டு இரையச்சத்தோடு நம்ம தொழுகணும். வந்து தொழுகையில் வந்து அசரத்தியாக விட்டு விட்டு இந்த ஒரு நேரம் டைமை அல்லாஹ் வந்து நேரம் குறிக்கப்பட்டிருக்கிறான் தொழுகைக்குன்ட்டு. நாம் வந்து லேட்டாக வந்து தொழுதுக்கிறது இல்லை கலா பண்ணி தொழுதுக்கலாம் இப்படின்றெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. எந்தெந்த நேரத்துக்கு வந்து தொழுகை அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ தொழுகை நேரம் குறிக்கப்பட்டது, அந்த அஞ்சு நேரமும் கரெக்டாக நம்ம வந்து அந்த டைமுக்கு நம்ம தொழுதுக்கணும். அதுக்கு அடுத்த வசனத்தில் என்ன சொல்கிறோன்னா, வயம்னஊனல் மாஊன் மேலும் அற்பமான புழங்கும் பொருட்களை கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள்.
அதாவது இந்த வசனத்தில் வந்து மக்களுக்கு கொடுப்பது வந்து தடுக்கிறத பற்றி அல்லாஹ் சொல்கிறான். சாதாரண தேவைகளுக்கு உண்டான பொருள்கள் வந்து யாராவது நம்மள்ட்ட கேட்டாங்கன்னா, ஒரு பணம் கடனுக்கு ஒரு ரொம்ப சிரமத்தில் கேட்டால் கூட இந்த வந்து அல்லாஹ்க்காக நம்ம வந்து அதை வந்து கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அதே மாதிரி மற்ற பொருள்களோ எதாக இருந்தாலும் யார் என்ன நம்மளுக்கு கேட்டாலும் நம்ம வந்து அதை கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சொன்ன மாதிரி நல்ல வழியில் நம்ம நடந்து இந்த உலக வாழ்க்கை மறுமை வாழ்க்கை அல்லாஹ் வந்து உங்களுக்கும் எனக்கும் வெற்றியானதாக ஆக்கி கொடுக்கட்டும். சதக்கல்லாஹுல் அலீம்.